அனைவருக்கும் அன்பு வணக்கம். சீக்ரெட் இந்த தொடரில் இன்று நாம் பேசப்போவது சீக்ரெட் டு you, அதாவது உங்களுக்கான ரகசியம். இதில் முதலில் புரிந்து கொள்ளப்பட வேண்டியது, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே சக்தி, அதாவது எனர்ஜி வடிவில் இருக்கிறது. நீங்கள் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த காந்தமாக இருந்து கொண்டு உங்களின் தேவைகளை உங்களை நோக்கி இழுத்து கொள்ள முடியும். நீங்கள் நினைப்பதை உங்கள் எண்ணங்களின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் ஒரு சக்தி ரூபமாகவே இருக்கிறீர்கள் என்பதை மனதில் நன்கு பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு நன்கு தெரியும், சக்தியை உருவாக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. Energy can never be created nor destroyed என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ச- சக்தியின் வடிவத்தை மட்டும் மாற்றலாம். எனவே நீங்கள் சக்தி வடிவமாகவே இருந்திருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கவும் போகிறீர்கள். இந்த பிரபஞ்சம் நம் எண்ணங்களில் இருந்தே உருவானது மற்றும் எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகள், நம்முடைய அறிவு எல்லா எல்லையற்ற பிரபஞ்ச சக்தியிலிருந்தே பெறப்பட்டது. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், நாம் அனைவருமே ஒரே அடிப்படை சக்தியின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு உங்கள் தேவைகளில் நீங்கள் தெளிவாக இருந்தால் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். இன்னும் தொடர்ந்து பேசுவோம். நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருங்கள். நன்றி, வணக்கம்.